சூப்பர் சூப்பர் உள்ளாண்டு ஒரு கிடைக்குங்க.
உங்களுக்கு அடுத்து இருக்கு. அங்க இருக்கிற ஆள்லாம் விட்டா பொறுக்கு பொறுக்கு பொறுக்கி போடுவாங்க மாடை.
சூறாவளி
அங்க வெளியில நிக்கிற ஆள்லாம் உள்ள விட்டா மாடை புடி புடின்னு பிடிச்சிருவாங்க.
சூப்பர் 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 உள்ளாண்டு ஒரு கிடைக்குங்க.
உங்களுக்கு அடுத்து இருக்கு. அங்க இருக்கிற ஆள்லாம் விட்டா பொறுக்கு பொறுக்கு பொறுக்கி போடுவாங்க மாடை.
சூறாவளி
அங்க வெளியில நிக்கிற ஆள்லாம் உள்ள விட்டா மாடை புடி புடின்னு பிடிச்சிருவாங்க.
சூப்பர் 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 உள்ளாண்டு ஒரு சூப்பரா தம்பி சுத்தி
மாடு
விட்டா விட்டா தம்பி விட்டாரா?
போறா கடைசி நேரம் போறா விடுறா. நல்ல காலம் இல்ல விடுறா. ஆயிரம் கைத்தடி வச்சா
மாடு
சிங்க கூட தங்க கட்டி வேணாம்.
தம்பி மாடு பிடிக்க
ஏய், உனக்கு ரெண்டு சைக்கிள் கொடுக்கலாம்டா. ஏய், உனக்கு ரெண்டு சாரு.
காயின் மாண்புமிகு முதலமைச்சர்
ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி மாடுப்பா.
ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு.
முடிஞ்ச தொட்டு பாரு, காளையா வீரரான்னு பார்க்கலாம்.
மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கம் பழனியாண்டி மாடுப்பா.
திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர்
முடிஞ்ச தொட்டு பாரு, காளையா வீரரான்னு பார்க்கலாம்.
ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு புடிச்சுப்பார்.
பழனியாண்டி எம்எல்ஏ
ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி எம்எல்ஏ மாடு ஒரு சைக்கிள்
ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி மாடுப்பா. புடி, முடிஞ்ச முடிச்சுப்பா. சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி மாடு.
தொட்டுப்பார். ஒரே ஆள் பிடிக்கும்.
ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி மாடுப்பா.
சூப்பர் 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 நோக்கிடா நோக்கிடா நோக்கி அடிக்குதா.
தெரிக்க விடுது. அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கம் பழனியாண்டி மாடுப்பா.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர்
முடிஞ்ச தொட்டு பாரு, காளையா வீரரான்னு பார்க்கலாம்.
ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு புடிச்சுப்பார்.
பழனியாண்டி எம்எல்ஏ மாடு.
ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர்.
தெறிக்க விடுதுப்பா. திருச்சிக்கு போலீஸ் எடுத்த எம்எல்ஏ பழனியாண்டி மாடு வெற்றி பெற்றிருப்பா. கடைசி ரெண்டு மாடு,
மாட்டை புடிச்சுக்கிறீங்க வெட்டி விடுங்க.
கடைசி ரெண்டு மாடு புடிச்சா அண்ணா, அண்ணா, கடைசி ரெண்டு மாடு சார் சொல்ற ரெண்டு மாடா
ஏய் மாட்டை புடிச்சுக்கிறீங்க வெட்டி விடுங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடி மாடு.
அண்ணே சார் சொல்லிட்டேன்.
மீனாட்சி மிஷன் மருத்துவமனை சேர்மன் டாக்டர் குருசங்கர் மாடுப்பா. மனிதநேய பண்பாளர் மரியாதைக்குரிய Meenakshi mission multi speciality hospital chairman doctor Gurusankar மாடு. மரியாதைக்குரிய மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் மரியாதைக்குரிய குருசங்கர் மாடுப்பா. குரு சங்கர் டாக்டர் குருசங்கர் மாடுப்பா.
இவ்வளவு பேர் வர்றீங்க. ஏய், ஒரு மாட்டுக்கு எவ்வளவு பேர் வர்றீங்க?
மரியாதைக்குரிய Jallikattu ரட்சகர் Jallikattu ரட்சகர் குலமங்கலத்தின் குலவிளக்கு வக்கீல் திருப்பதி அப்பா சார்பாகவும் மரியாதைக்குரிய மாவீரன் விக்கி நினைவாக Meenakshi mission hospital chairman doctor Gurusankar மாடு.
அண்ணன் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி சார் வந்த மாடுப்பா.
Jallikattu Jallikattu இல் காயப்பட்ட வீரர்களுக்கு இலவசமாக வைத்தியம் செய்யக்கூடிய Meenakshi multi speciality hospital chairman doctor Gurusankar மாடு. எண்ணற்ற வீரர்கள் காயப்பட்ட பொழுது மரியாதைக்குரிய Jallikattu ராட்சகர் குலமங்கல வக்கீலப்பா சப்போர்ட் பண்ணி நிறைய இலவச வைத்தியம் பார்த்திருக்காங்க. மீனாட்சி மிஷன்
துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் மாடுப்பா. நானே ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ Maadu சூப்பர் மாடு. இந்த மாடு உதட்டோட உதற வச்சு கிஸ் பண்ற மாதிரி பாயுதுப்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்.
எல்லாம் எல்லை கொடிக்கு அந்த பக்கம் போயிருங்கப்பா. எல்லாம் எல்லை கொடி. ஏன் ஒரு மாட்டோட ஐம்பது பேர் வரீங்க ஐயா? ஒரு மாட்டோட மூணு பேர் தான் வரணும்னு சொல்லியிருக்கு. ஐம்பது பேர் வரீங்க ஒரு மாட்டோட.
புகழ்பெற்ற மீனாட்சி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், புகழ்பெற்ற மீனாட்சி பல்நோக்கு மருத்துவமனையின் சேர்மன் மரியாதைக்குரிய குருசங்கர் மாடு மாவீரன் விக்கி நினைவா மாடுப்பா.
போங்க போங்க, எல்லை கொடிக்கு அந்த பக்கம் போங்கப்பா. எல்லை கொடிக்கு அந்த பக்கம் போங்க எல்லாரும். எப்படிப்பா போடுறான்?
ஐயா பேர் லெப்ட்ல வெளியில கிரவுண்ட்ல இருக்காங்க பாருங்க, மேல இறக்கி விட்டா புடி புடி புடிப்பாங்க.
பிஆர் Jallikattu பேரவை இசான் இன்பன் சார்பாக எஸ்பி விஜயமாடு. மாட்டின் பேர் தள தளபதி. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒருத்தர் ஒருத்தர் புடி. ஆகா ஆகா, பாரு பிரம்மாண்டமா இருக்கு.
Super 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 super. ஆ ஆ ஆ நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா.
ஆ, சூப்பர்.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி ஓட்டு.
ஏன்னா குடிக்க சொன்னா நீ கை தட்டுற.
போறியா?
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் புடி. சூப்பர் மாடுங்க.
டை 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 டை.
அழகு அழகான மாடுங்க.
நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா.
நொறுக்குதா
Super super. மாடு வெட்டி ஓட்டுது.
எரிக்க விட்டுருச்சு. மாடு வெற்றி பெற்று.
மாடு வெற்றி பெற்றது. மாடு மட்டுமே வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது.
மரியாதைக்குரிய டாக்டர் குருசங்கர் மாடுப்பா. Jallikattu இல் காயம்பட்ட வீரர்களுக்கு இலவசமாகவும் சலுகை விலையில் வைத்தியம் செய்கின்ற மரியாதைக்குரிய டாக்டர் குருசங்கர் மாடு.
குளமங்கலம் அண்ணன் வழக்கறிஞர் திருப்பதியின் சார்பாக மாடுப்பா. குளமங்கலம் வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதியின் சார்பாக மாடு.
Jallikattu ரட்சகர், Jallikattu ரட்சகர் Jallikattu இற்காக தன்னுடைய கொட்டிலில் முப்பது காளைகளை வளர்த்து காளைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய சூப்பரா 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 ஒருத்தமுடி ஒருத்தமுடி விட்டாதா.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சார்பாக ஒரு சைக்கிள் பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
அலை அலை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. வீரர் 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 வெற்றி பெற்றார். சூப்பர். உற்சாகமாக இருப்போம். வீரர் வெற்றி பெற்றார். அருமையான மாடு.
சூப்பர் படி. நல்ல முயற்சி தம்பி. வாழ்த்துக்கள் தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க.
பூமச்சுகளும் ஆறல் காலை, ஆறல் காலை கோச்சுக்கிறாங்க. ஒரு சில பேரை வாசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பி ஆர் Jallikattu பறவை குருவித்துறை பவித்திரன் நினைவு அருணம்பலம் பயலுக ஊமச்சுகுளம் ஆறல் காலை.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
ஒரு தங்க காயின், ஒரு தங்க காயின்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு.
தம்பி மாட்டா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி ஓட்டுது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
காலை விக்ரமங்கலம் உத்தராசா காலை மதுரை குருவித்துறை பவித்திரன் விக்ரம் விக்ரமங்கலம் முத்துராமன் காலை ஒரு சைக்கிள். மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கும் ஒரு சைக்கிள்.
முடிஞ்சா தொட்டு பாருப்பா. காளையா வீரரான்னு பார்க்கலாம். முடிஞ்சா தொட்டு பாரு. காளையா வீரரா?
மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. முடிஞ்சா தொட்டு பாரு.
அடுத்து வர மாடு
விட்றா தம்பி.
பார்த்து சொல்லிருந்தேன்.
மாடு பிடி மாடுவா.
அடுத்து வர மாடு திருப்பரங்குன்றம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் சீனிவேல் மாடுப்பா.
வீரர் பரிசு
ஆனால் எஸ் எம் செல்வகுமார் சார்பாக திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் அதனால் S M Seenivel மாடு.
மதுரை மாவட்டம் Tiruppur S M Seenivel M L A மாடியா.
ஒரு சைக்கிள் மாண்புமிகு
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாட்டின் பேர் தோட்டா.
துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு ரிட்டன்.
மாட்டின் பேர் தோட்டா. ஒரு தங்க காசு.
தோட்டா திருப்பரங்குன்றம் எஸ் எம் சீனிவேல் சட்டமன்ற உறுப்பினர் மாடு.
மதுரை மாவட்டம்
மாடு சூப்பர் மாடு தோட்டா.
மதுரை மாவட்டம் திருப்பரம்.
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மனுஷமா சரியான முட்டாள் இருக்கு.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வழங்கும் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
இவ்வளவு மோசமான கேவலமான ஆளா இருக்கு.
கவனமா இருக்கு. மாடு ரிட்டன். மாடு
எஸ்பி சங்கீர் மாடு, எஸ்பி மாடு ஏட்டாய் விட்றா தம்பி.
முடிஞ்சா தொட்டு பாருப்பா. ஒரு ஆளு காளையா வீரரான்னு பார்க்கலாம். ஒரு ஆளு சூப்பர் புடி தம்பி, விட்டுறாத, புடிய விட்டுறாத. நல்ல புடி, நல்ல மாடு, நல்ல வீரர், புடிய விட்டுறாத தம்பி.
அருமையான பிடிப்பா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடுவா.
வீரர் பரிசு வாங்கி தம்பி, மாட்டை விட்டுருப்பா. வீரர் பரிசு வாங்கிக்க.
இந்த ஜல்லிக்கட்டினுடைய கடைசி மாடுப்பா.
Jallikattu பேர காரைக்குடி கேடி பாலாஜி மாடு வருதா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். இதான் கடைசி மாடு.
Tamilnadu Jallikattu பேர காரைக்குடி கே பாலாஜி மாடு.
Jallikattu நிறைவு பெற்றது. கடைசி மாடு, கடைசி மாடுப்பா.
கடைசி மாடுப்பா.
ஒரு சைக்கிள் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தூக்கி வாங்கிக்கங்க.
கேடி பாலாஜி மாடு.
அடியில் சேர்ந்து சைக்கிள் பண்ற எம்எல்ஏ மாட்டுக்கு.
Tamilnadu Jallikattu பேர காரைக்குடி கேடி பாலாஜி கால தொட்டப்பா.
தம்பி தம்பி மண்ணள்ளி போடாத தம்பி,
அங்கம் புடிங்கி வளர்த்த கொம்பெல்லாம் சந்தன கொடி.
Jallikattu இனிதே நிறைவு பெற இருக்கிறது.
மண்ணள்ளி போடாத.
சங்கு சங்கு என்றால் காலை இதோ.
கடைசி மாடு Jallikattu.
முடிஞ்சா தொட்டு பாரு.
மதுரை என்றாலே வீரம், வீரத்திற்கு புகழ்பெற்ற மதுரை மண்ணிலே இந்த மாபெரும் Jallikattu ஹாக்கி வீரர்களால் நடத்தப்படும் Jallikattu இனிதே நிறைவு பெற்றது.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் புடி தம்பி, அருமையான முயற்சி, நல்ல முயற்சி.
சூப்பர் கடைசி மாடு, நிறைவான மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு இனிதே இந்த Jallikattu நிறைவு பெற்றது.
உலக கோப்பை ஜூனியர் ஹாக்கி போட்டிக்கான உயர்திரு மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும், உயர்திரு மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கும், உயர்திரு வட்டாட்சியர் அவர்களுக்கும், உயர்திரு காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும், உயர்திரு வருவாய் ஆ- ஆய்வாளர் அவர்களுக்கும், உயர்திரு கிர- கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கும், உயர்திரு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுக்கும்.